ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. சுப்ரபாதம். துயிலெழுப்புதல். Yenthai Ramanujamuni Kaingarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். திருவாலன் திருப்பதிகளுள் முதல் திருப்பதியான திருவரங்கம் பெரிய கோவில் தொடர்புடைய முக்கியத்துவம் வாய்ந்த 108 இடங்கள்.
கைமான மழகளிற்றை கடல் கிடந்த கருமணியை மைமான மரதகத்தை மறையுரைத்த திருமாலை எம்மான எனக்கென்னுமினியானை பரிகாத்தவம்மானை யான் கண்டது அணிநீர் தென்னரங்கத்தே.
இடம் 5. ஸ்ரீமான் மதுரகவிப்பிள்ளை திருநந்தவனம். பரமபதத்தில் உள்ள ஸ்ரீ மகாலட்சுமிக்கு திருவாய்ப்பாடியில் பஞ்சலட்சம் குடிப்பெண்களுக்கு கிடைத்த கிருஷ்ணானுபவம் கிடைப்பது சந்தேகமே என்று ஸ்ரீமத் பாகவதத்தில் ஸ்ரீ வேதவியாசர் அருளிச் செய்து ஸ்ரீ சுகமகரிஷி திருவாய் மலர்ந்து அருளியது போல பரமபதத்தில் உள்ள நித்திய சூரிகளுக்கும் கூட ஆழ்வார்கள் ஆச்சாரியர்களுக்கு கிடைத்த ஸ்ரீரங்க அனுபவம் கிடைப்பது சந்தேகமே என எண்ண வைக்கும் ஸ்ரீ வைஷ்ணவ ராஜதானி திருவரங்கம். இந்த பூலோக வைகுந்தத்தில் தென் திருக்காவேரியின் வடகரையில் அம்மா மண்டபத்திற்கு கிழக்கே சாலையின் இருபுறமும் அமைந்துள்ள ஸ்ரீ நம்பெருமாள், ஸ்ரீ பெரிய பிராட்டியார், ஸ்ரீ உபயநாச்சியார், ஸ்ரீ சக்கரத்தாழ்வார், ஸ்ரீ காட்டழகிய சிங்கர் ஆகியோர் சூடிக்கொள்ளும் மலர் மாலைகளை ஏகாங்கிகள் கட்டித்தரும் நறுமணம் மிக்க கண்கவரும் வண்ணமலர் பாத்திகளுடன் எழில் கொஞ்சும் இடமான பெரிய பிராட்டியாருக்கு கடலைக்காய் மணிமாலை சமர்ப்பித்து பெரிய பெருமாளின் கருவறை விமான திருப்பணியோடு தங்கப்பூச்சும் மற்றும் பல திருப்பணிகளும் செய்து உகந்த ஸ்ரீமான் மதுரகவிப்பிள்ளை திருநந்தவனம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
Ranga Ranga Rangapati Ranganatha.
Ranga Ranga Rangapati Ranganatha.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. Yenthai Ramanujamuni Kainkarya Sabhaவில் ஆழ்வார்களின் 4000 திவ்ய பிரபந்தம் மற்றும் ஆச்சாரியர்களின் ஸ்தோத்திரங்கள் சந்தை முறையிலும், மேலும் பஜன் மற்றும் யோகா வகுப்புகளும் இணைய வழியில் இலவசமாக கற்றுத்தரப்படுகிறது. மேலும் விவரங்களுக்கு 9500843698 என்கிற கைபேசி எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः. அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வதமன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्धमाने व्यवहारिहे षष्ट्याः संवत्सराणां मध्ये विश्वावसूनाम संवत्सरे दक्षिणायने शुक्लपक्षे वर्षऋतौ सिंहमासे तृतीयाम् अस्यां शुभतिथौ इन्दुवासरयुक्तायाम् उत्तरपल्कुनीनक्षत्रयुक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां शुभतिथौ श्रीभगवताज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये। ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.